வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பரபரப்பு. சோனியா காந்தி வெளிநாட்டினருடன் சேர்ந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க அப்படின்னு இன்றைக்கி bjp ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இது சொல்கிறது வந்து எதிர்பார்த்த என்னங்க ரொம்ப பெரிய குற்றச்சாட்டாக இருக்குன்னா, இல்லை இல்லை இதை சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். எப்பயுமே வந்து வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டு சக்திகளுடன் தொடர்பு என்னென்னா, ஒரு ஒரு congress கட்சியை தாண்டி இந்த நேரு குடும்பத்தை வெளிநாட்டின் வெளிநாட்டுக்காரங்க கூட சேர்ந்து இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்லுவது வாடிக்கை. அதான் சொல்லியிருக்காங்க. rahulgandhi போய் வெளிநாட்டில் போய் இந்தியாவை கேவலப்படுத்துகிறாரு, தேசபக்தி தேசபக்தி அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தேசபக்தி இஸ்லாமியர்கள் இதை ரெண்டை வச்சுட்டு தான் bjp பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்காங்க. கோயில்கள்லாம் இல்லைன்னா அவங்க பொழப்பு ஓடாது. அதனால் மறுபடியும் இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்காங்க. எதுக்கு இந்த பிரச்சனையை எழுப்புறாங்க? ஊருக்கே தெரியும், அதானியை பற்றி பேசக்கூடாது. அதாவது அதானியை பற்றி பேசி பல ஒரு ப நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றமே செயல்படலை. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு பார்த்தா ஜார்ஜ் சோரஸின், நம்ம தான் அந்த செய்தியை முதல்ல தமிழ்நாட்டில் போட்டோம்னு நினைக்கிறோம். ஜார்ஜ் சோரஸின் அவர் யார்? அங்கே இருக்கக்கூடிய அமைப்பாக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழல் அறிக்கை, அந்த அமை அந்த அந்த புலனாய்வு பத்திரிகையுடைய எடிட்டர், மிகப்பெரிய செல்வந்தர். ஜார்ஜ் சோரோசினோட சேர்ந்து சோனியா சதி பண்ணுறாங்களாம். ஜார்ஜ் சோரோசினோட சேர்ந்து காஷ்மீர் வந்து தனி நாடு அப்படிங்கிற கோஷம்தான் ஜார்ஜ் சோரோசினுடைய கோஷம். அந்த ஜார்ஜ் சோரஸின் அவர் என்ன பண்ணுறாரு, ஆசிய பசிபிக் அப்படின்னு ஒரு அறக்கட்டளைக்கு பணம் கொடுக்குறாரு. அந்த அறக்கட்டளையில் ஒரு உறுப்பினராக சோனியா காந்தி இருக்காங்க. பார்த்தீங்களா, சோனியா காந்தி அறக்கட்டளையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஜார்ஜ் சோரோசின் நிதி கொடுத்துருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, அதானியை பற்றி rahulgandhi ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு பேசுகிறார், அதானி இவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு. அதை நேரடியாக தன்னுடைய இணையதளத்தில் ஒளிபரப்பியிருக்காரு ஜார்ஜ் சோரோசின் அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்குன்னா, ஸ்டாலின் அவர்களோ இல்லை விஜய் விஜய் வச்சுருவோம், விஜய் அவர்கள் பேசுகிறாரு. இப்போ நம்ம வந்து நேரடி ஒளிபரப்பு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நேரடி ஒளிபரப்பு பண்ணால் நம்ம வந்து விஜய்க்கு சப்போர்ட்டு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தர் பேசும்போது அது வைரல் ஆச்சுன்னா எல்லாரும் ஒளிபரப்பு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இது ஒன்று தான் காரணம். அதாவது பொருந் என்ன சொல்கிறதுனே தெரியல அதை பற்றி. இந்த அளவுக்கு ஒரு மட்டமான பேச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இந்தியன் அதாவது சோனியா காந்தி வெளிநாட்டுக்காரங்கன்னாங்க, அதுக்கப்புறம் தான் பெரிய லெவலில் அவங்க ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் ராகுல் காந்தியை வந்து குடியுரிமை, அவர் இரட்டை குடியுரிமைனாங்க, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வன்மத்தை கக்கி கொண்டே இருந்தால் இதற்கு ஒரு முடிவே இல்லை. அதையும் தாண்டி நாடாளுமன்றம் என்பது மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு. அதானி அப்படிங்கிறவர் ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்லலை, வெளிநாட்டில் அமெரிக்கா சொல்லிடுச்சு.
அமெரிக்கா மட்டும் சொல்ல, கென்யா வந்து உரிமையை ரத்து பண்ணிட்டாங்க, நெதர்லாந்து ரத்து பண்ணிட்டாங்க, லண்டன் ரத்து பண்ணிட்டாங்க, இவர் அவுரா நம்ம இவர் இலங்கை, இலங்கையில் பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா வங்காளதேசம் அங்கே பிரச்சனை. இவ்வளோ நாட்டில் ஏழரை எடுத்து வச்சுருக்காரு. நீங்கள் என்னடான்னா அதானியை பற்றி பேச மாட்டோம். என்னன்னா அதானியை பற்றி பேசியதன் அந்த அதானியை பற்றிய விஷயத்தை ஜார்ஜ் சோரோசின் ஒளிபரப்பு பண்ணாராம். இதனால் இந்திய பங்கு சந்தையில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. இந்திய பங்கு சந்தையில் பாதி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்திய மக்கள் பாதிப்படைவாங்க. இந்திய மக்கள் பாதிப்படைந்தால் ஐயா modi க்கு பொறுக்காது. அதுதான் பிரச்சனை. இதை modi பண்ண மாட்டார். modi அமைதியாக உட்காந்துட்டு அவர் பேச வைக்கிறார். ஆனால் இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் ரவுண்டு கட்டி bjp யால் பேச முடியல. ஏன்னா இது வந்து அடிப்படையே இல்லாத ஒரு வாதம், அடிப்படையே இல்லாத ஒரு வாதத்தை. ஏன்னாங்க, நீங்கள் ஒரு நல்ல மனநலம் உள்ள ஒருத்தர்கிட்ட சண்டை போடலாம், மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட சண்டை போடாதீங்கன்னு பெரியார் சொன்னார். அதுதான் இவங்க இயல்பு அப்படிங்கிறத. ஒன்று ப்ளஸ் ஒன்று மூணு அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு நிரூபித்தாலும் என்ன என்ன எப்படி ஒத்துக்குவாங்க? ஒத்துக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன பேசுவீங்க? ஏற்கனவே இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிகார் சிட்டி அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா அதானி பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோம், ட்ரம்ப்புக்கு modi ஃப்ரெண்டு, அதனாலலாம் நாங்கள் விட்டுற மாட்டோம் சொன்னாரா இல்லையா? உங்கள் மேலே தானே சொன்னார். இப்போ எரிக்க எரிகார் சிட்டியை வந்து என்ன நீங்கள் பண்ண முடிஞ்சது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு ஒரு புலனாய்வு பத்திரிகை உங்களுக்கு எதிராக, அதுவும் அதானிக்கு எதிராக, அதானியும் modi யும் வேற இல்லைங்க, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்ன உடனே ஜார்ஜ் சோரோசின் வந்து சோனியா காந்திக்கு வேண்டிப்பட்டவருங்கிறீங்களே, நம்ம என்ன கேட்குறோம்னா இன்றைக்கி உலக நாடுகளில் ஐயா modi பல விஷயங்களுக்கு போகிறாரு, பல இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார் அதானி. அப்போ அதானி பல நாட்டுகளுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணும்போது ஏன் அவர் இந்தியாவை காட்டி கொடுக்க மாட்டார்? ஏன்னா அவருக்கு ஆதாயம் கிடைக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தோனேசியாவில் எவ்வளோக்கு நிலக்கரி வாங்குறாரு, எவ்வளோக்கு விற்கிறாரு, இதெல்லாம் பொது வழியில் வந்துருச்சு இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காக்கான இந்திய தூதர் எரிகார் சிட்டியை உங்களால் வாயை மூட முடியுமா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஸ்டெயின் மார்ட்டின் தீவு, அந்த ஸ்டெயின் மார்ட்டின் தீவை தான் கொடுக்காதனால தான் அமெரிக்கா என் மேலே கோபம் கொண்டு என் ஆட்சியை கவுத்ததுங்கிறாங்க அசீனா. கரெக்டாக? அந்த தீவை கொடுக்காதனால கவுத்ததுங்கிறாங்க. இப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தா modi ஆட்சியை இப்போ நம்மளே கவுக்க வேணாம் போல இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் கவுக்க வேணாம் போல இருக்குது. அமெரிக்காட்ட அவ்வளோ சண்டை. இன்னும் குறிப்பாக அமெரிக்காட்ட ஏன் சண்டை இவ்வளோ போடுறாங்கன்னா அந்த அதானிங்கிற ஒருத்தருக்காக. அவர் அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணணும், அது ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தம் கட்டி பேசுகிறாங்க bjp. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜார்ஜ் சோரோசினை பொறுத்த பொறுத்த வரைக்கும் சசி தரூர் வந்து ஒரு ஃப்ரெண்டுன்ட்டாராம். யார்? சசி தரூர் வந்து ஜார்ஜ் சோரோசின் என் ஃப்ரெண்டுன்ட்டாரா? பார்த்தீங்களா, ஃப்ரெண்டுன்ட்டாரு. நம்ம கேட்குறோம், இவ்வளோ நாளாக அந்த பிக்சர்லேயே இல்லாத ஜார்ஜ் சோரோசின் இப்போ எதுக்கு வந்தார்?
இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் காஷ்மீரில் பாதிக்கப்படுறாங்கன்னு ஜார்ஜ் சோரோசின்னு சொல்கிறாரு. அது உண்மையா இல்லையா? உண்மை தானேங்க. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கியது யார்? modi. நீங்கள் தான் நீக்கிறீங்க. மணிப்பூர் பத்தி எரியுது, அதை வெளிநாட்டில் இருக்க ஒரு பத்திரிக்கை எழுதுனா பாருங்க, வெளிநாட்டில் இருக்க பத்திரிக்கை எழுது மணிப்பூர்லாம் எரியலை, சூப்பராக இருக்காங்க மக்கள்லாம் பாருங்க, டெய்லி வாக்கிங் போகிறாங்களே அப்படின்னு சொல்ல முடியுமா? சிரியாவில் வந்து கிளர்ச்சியில் ஓடி போயிட்டாரு அதிபர். நம்ம இங்கே இருக்க பத்திரிக்கை சிரியாலெல்லாம் சூப்பராக மக்கள் இருக்காங்கன்னு எழுதுனா அது பொய்யா உண்மையா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கவே இல்லையா? ஏதாவது என்னடாங்க இஸ்ரேல் போர் நடக்கவே இல்லையா? இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? இவங்களை பற்றி அடுத்த ஒரு கண்ட்ரி எழுதுச்சுன்னா உடனே congress சொல்லி தான் எழுதுச்சு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் நீங்கள் இதே மாதிரி சோனியா காந்தியை விசாரிச்சிங்க, rahulgandhi யை விசாரிச்சிங்க, ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? ஒன்றும் இல்லை. rahulgandhi சொத்து சேர்த்துருந்தாலோ இல்லை வதேரா சொத்து சேர்த்துருந்தாலோ பிரியங்கா சொத்து சேர்த்துருந்தாலோ இந்நேரம் நீங்கள் விட்டுருப்பீங்களா? இத்தனை வருஷமாக உங்கள் கவர்மெண்ட் இருக்குது, ஏன் ஏன் விட்டுட்ருக்கீங்க? அஜய் அவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஒட்டு கேட்பதற்கு பெகாகஸ் மென்பொருளை வாங்கினீங்களே, அப்போ சோனியா காந்தியோட ஃபோனை ஒட்டு கேட்டிருக்க வேண்டியதானே? கேட்டால் தெரிஞ்சிருமே ஜார்ஜ் சோரோசின்னு அவங்களும் என்ன பேசினாங்கன்ட்டு. சரி, ஆசிய பசிபிக் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அது பணம் கொடுத்தாங்கிறாங்களே, அந்த ஆசிய பசிபிக் கூட்டமைப்பு எந்த காரியம் பண்ணுது? குளோபல் வார்மிங், உலகத்தில் இன்றைக்கி பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக எந்த மாதிரியான பொல்யூஷன்? பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தனித்தனியாக விமானம் வச்சுருக்காங்க. ஒரு மனிதர் ஒரு வருடம் அவர் வந்து ம ஒரு பொல்யூஷன், அதை ஏசி கீசிலாம் போட்டு இந்த உலகத்தை வந்து பொல்யூஷன் பண்ணார்னா அந்த ஒரு வருஷம் பண்ணுறதை ஒரே ஒரு தடவை ஒரு ஒரு விமானம் போகும்போது அந்த அளவுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு கண்டு அது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதுதான் அவங்க தான் சொன்னாங்க. அதை கண்டுபிடிச்சவருக்கு அவங்க விருதெல்லாம் கொடுத்தாங்க. இப்படி பல விஷயங்கள் நல்ல காரியங்களை பண்ணக்கூடிய அமைப்பு. உலகளாவியாவில் பல பேர் இதில் உறுப்பினராக இருக்காங்க. இதில் bjp கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயத்தில் bjp இருப்பாங்களா நமக்கு தெரியல. இப்படி உலகளாவிய ஒரு அமைப்பை போயிட்டு சோனியா காந்தி உறுப்பினராக இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக ஜார்ஜ் சோரோசின் பணம் கொடுத்தாருன்னா, ஜார்ஜ் சோரோஸ் இதுக்கு மட்டும் பணம் கொடுத்தாரு? ஏராளமானவங்களுக்கு தான் பணம் கொடுத்துருக்காரு. ஏன் உக்ரைன் அந்த போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் பணம் கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு வாதம் வைக்கிறீங்க, rahulgandhiயுடைய ப்ரெஸ் மீட்டை கவர் பண்ணார். rahulgandhi யை ப்ரெஸ் மீட்டு கவர் பண்ணா ப பண்ணுறாரு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது அமெரிக்காவில் தெரியாதா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட இவர் ஃப்ராடு பண்ணிட்டார் சார். அப்போ rahulgandhi பேசுகிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சரி, rahulgandhi வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பிரச்சனையை ஒட்டி பேசுகிறாரு. இல்லை ஐயா, நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம இது இருக்குல்ல, நம்ம தெ தெலுங்கானா அதில் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்கிறார். அதெல்லாம் நேரடி ஒளிபரப்பு பண்ணுறாரு அவர். எதை பண்ணுமோ அதானே பண்ண, எல்லாத்தையுமா பண்ணுவாங்க. அப்போ அதானியை பற்றி rahulgandhi பேசியது உலகளாவிய பிரச்சனை. ஏன்னா ஜி செவன் நாடுகள் வரைக்கும் கண்டிக்கக்கூடிய பிரச்சனை, ட்ரம்ப்லேருந்து பைடன் வரைக்கும் பார்த்துட்டு இருக்க பிரச்சனை, எலன் மஸ்க் வரைக்கும் பார்த்துட்டு இருக்க பிரச்சனை. அதனால் லைவ் பண்ணாருங்க.
ஒரு ஒரு rahulgandhiகிட்ட லைவ் பண்ணாருங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களுக்கு அவங்களுக்கும் கூட்டுங்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமான வாதம். ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்காக, சசி தரூர் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்காக அவர் மேலேயும் குற்றச்சாட்டுறீங்க. அப்போ டோ டோட்டலாக என்ன, சோனியா காந்தி ஒரு தேச துரோகி அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதானிங்கிற பேரை சொல்லக்கூடாது. இன்றைக்கும் நாடாளுமன்றம் செயல்படாமல் முடித்துட்டீங்க. நம்ம தொடர்ந்து முதல் நாள் சொன்னோம், இந்த நாடாளுமன்றத்தை செயல்பட விடவே மாட்டார்கள். இந்த அதானிங்கிற பேரை நீங்கள் எப்போ வாயில் வாயை திறக்காமல் இருக்கீங்களோ அப்போ தான் செயல்பட விடுவார்கள். இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம கேட்குறது என்னென்னா, அதூர் சின்ஹா அப்படிங்கிற ஆடிட்டர் தலைவராக இருந்தார்ல, அவர் எங்கே போனார்? தத்தா பிரசாத் அவர் இருந்தார். அவர் தான் வந்து பாரத் மாலா திட்டத்தில் நீங்கள் பண்ண ஊழலெல்லாம் வெளிக்கொண்டு வந்தார். ஒரு கிலோமீட்டருக்கு இரநூத்தம்பது கோடி ஊழல் பண்ணதாக சிஏஜி அறிக்கை சொன்னிச்சு. இப்படி பத்து அதிகாரிகள் இன்றைக்கி என்ன எங்கே போனாங்க? நம்ம கேட்குற அதுர் சின்ஹா அவங்க எங்கே போனாங்கங்கிறதுக்கு modi முதல்ல பதில் சொல்லி ஆகணும். தணிக்கை துறையில் தலைவராக இருக்கக்கூடிய அவர்கள் இவ இவ இந்த இந்த அதிகாரிகள்லாம் டப்பு டப்பு டப்புன்னு காணாமல் போகிறாங்களே, இவங்கெல்லாம் எங்கே தான் போனாங்க, இப்போ என்ன பதவியில் இருக்காங்க? bjp அதை பற்றி விவாதிக்க தயாரா? ஒரே ஒரு சிந்தனை தான், நாடாளுமன்றம் அமைதியாக நடக்கக்கூடாது. இப்போ ஜார்ஜ் சோரோசினுங்க பற்றி நேற்று நம்ம வீடியோ போட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா டீப் சிட்டி டீப் சிட்டியை பார்த்து ஏன் modi பயப்படுறாருன்னு. உலகத்திலேயே எந்த ஒரு பிரதமராவது வேற ஒரு கண்ட்ரிக்கு போய் அந்த பிரதமருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுவாங்களா? ஹவுடி modi அப்படின்னு ஒரு டெக்சாஸில் நடந்தது இல்லை, அங்கே போய் ட்ரம்ப்பு ட்ரம்ப்புக்கு ஆதரவாக ஐயா பிரச்சாரம் பண்ணாரா இல்லையா? என்ன சொன்னார்? ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார். ஏங்க நாளைக்கு பைடன் நாளைக்கு பைடன் கட்சி வந்ததுன்னா நம்ம நிலைமை என்ன? நீங்கள் பாட்டுக்கு அடிச்சு விட்டு போயிடுவீங்க. இதே மாதிரி தான் வ வரி இல்லா வணிகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு வரி வரி இல்லை. இதெல்லாம் ஐயா modi போய் கையெழுத்து போட்டது. அதனால் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிரதமர் அப்படின்னா வெளியூரை மட்டுமே சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு பிரதமர், அதாவது பொருளாதாரம்னு என்னன்னே தெரியாத ஒரு நிதி ஒரு ஒரு நிதி அமைச்சர். இன்னும் நிறைய பேர், ஜெய்சங்கர் வெளியுறவு கொள்கையில் வந்து இப்படி ஒரு தோல் தோற்ற ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், இவங்க எல்லாரும் மறுபடியும் வந்திருக்காங்க. இது வேலைக்கே ஆகாது. இந்தியாவை எந்த கவர்மெண்ட்டு புதுசாக வந்தால் கூட அது இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பின்னால் கொண்டு போயிட்டாங்க. அதை எப்படி இவங்க மேக்கப் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இந்துத்துவாவை மையமாக வைத்து இந்தியாவில் இவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழிகளுக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.